Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
பன்னெண்டாம் அதிகாரத்தில் ஆபிரகாமை அழைக்கிறார், தெரிந்து கொள்கிறார். நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு புறப்பட்டு போன்னு சொல்கிறாரு. அவனை அழைச்சி கொண்டு போகிறாரு. இதுவும் அந்த கிருபையின் முயற்சி பாருங்க. தேவன் தம்முடைய கிருபை எப்படி பெருக பண்ணுறாருன்றத இதில் நான் காண்பிக்க விரும்புகிறேன். இதை நீங்கள் பார்க்க வேண்டும். இதை பார்க்கணுன்னா பதினோராம் அதிகாரத்தோடு ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போ தான் அதுக்கு அதுக்கும் இருக்கிற கான்டினியூட்டி புரியும். அங்கே எப்படி பாவம் பெருகுச்சு, இங்கே எப்படி கிருபை பெருகுது. அது பாவத்தின் பெருக்கத்தினால் ஏற்பட்ட காரியங்கள், இது வந்து கிருபை பெருகிறது, எப்படி கிருபை வேலை செய்கிறதுன்றதை இங்கே நீங்கள் பார்க்க முடியும். ஆதியாகமம் பதினோராம் அதிகாரத்தில் நீங்கள் ஒன்று முதல் ஒம்பது வசனத்தில் தான் அந்த பாபேல் கோபுரம் கட்டுகிற முயற்சி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நாலாம் வசனம், நாம் பூமியில் மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளாவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேருண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லி கொண்டார்கள். கர்த்தர் ஆபிரகாமை பார்த்து சொல்கிறாரு, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போன்றார். அங்கே அவங்களுக்கு சொன்னார், பூமி எங்கும் போங்கன்னு. ஆபிரகாமுக்கு சொல்கிறாரு போன்றார். அவங்க போகல, இவன் போகிறான். அதான் வித்தியாசம். ரெண்டாம் வசனம் பாருங்கள், நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ கர்த்தர் நான் சொல்கிறேன்ப்பா, நீ போ, நான் சொல்கிற இடத்துக்கு போ, நீ ஆசீர்வாதமாக இருப்பேன்றாரு. இவன் ரெடி போகிறதுக்கு கிளம்பிட்டான். அவங்க ரெடி இல்லை. இந்த கர்த்தருடைய ஆசீர்வாதம், கர்த்தர் அவர் சொல்கிறது இதெல்லாம் நமக்கு என்ன, நமக்கு என்ன பிடிக்குது, நம்ம இஷ்டப்படி வாழ்வோம், இது நம்ம வாழ்க்கை, நாம் இதை அமைச்சுக்குவோம், நாம் இதை செய்வோம், நாம் எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்குவோம் அப்படிங்கிறது தான் இவர்களுடைய மெத்தடாக இருக்குது பாருங்கள். பாவம் பெருகிற அந்த வாழ்க்கை, பாவத்தை பெருக விடும்போது வாழ்க்கையில் அது எப்படி போகுது? அழிவின் மேலே அழிவு தான். அது ஒன்றும் இல்லாமல் போகுது. பெரிய அது பெருமையும் மேட்டுமையும், நாம் செய்வோம், இப்படி பண்ணுவோம், அப்படி பண்ணுவோம், அப்படி தான் போகுது பாருங்கள். கிருபையின் வாழ்க்கையை காண்பித்த கர்த்தர் அழைக்கிறார், கர்த்தர் கூப்பிடுறாரு, கர்த்தர் சொல்கிறாரு, கர்த்தருடைய இதை விசுவாசிக்கிறோம். அதுக்கு இதுக்கு எவ்வளோ பெரிய வித்தியாசன்றதை நீங்கள் கவனிக்க வேணும். அந்த பாவம் பெறுகிற வாழ்க்கைக்கும் கிருபை பெறுகிற வாழ்க்கைக்கும் எவ்வளோ பெரிய வித்தியாசன்றதை கவனிக்கணும். அது வந்து பார்க்குறதுக்கு சில நேரத்தில் ரொம்ப இம்ப்ரெசிவ் மாதிரி தெரியும். ஆ, மனுஷன் எதை நினச்சாலும் செஞ்சிடலாமாக்கும், அப்படி ஆக்கும் அப்படி ஆக்கும். மனுஷனை கடவுள் நல்லா உண்டாக்கியிருக்காரு. ஆனால் கடவுள் இல்லாமல் அவனே வாழ்ந்துடுற மாதிரி உண்டாக்கலை. அதுதாங்க பிரச்சனை.
ஆகவே அவன் அப்படி நினைச்சான்னா அவனை மாதிரி தோல்வி அடையக்கூடிய ஒருவனும் இந்த உலகத்தில் கிடையாது பாருங்க. அது எங்கேருந்து வருது அப்படிப்பட்ட ஒரு எண்ணம்? கடவுள் எனக்கு தேவையில்லை, கடவுளை பற்றி எனக்கு கரிசனை இல்லை, அவருக்கு சித்தமாது நோக்கமாது, நான் நினச்சதை நான் செஞ்சுட்டு போவனாக்கும், ஏன் இஷ்டப்படி நான் வாழ்ந்துட்டு போவனாக்குங்கிறது வந்து அது வந்து எங்கேருந்து வருது தெரியுமா? அது பிசாசு, அது பாவத்தின் முழு உருவம். நான் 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 நினச்சதை பண்ணுவேன். பிசாசானவனை குறித்து சொல்லப்பட்டிருக்குது ஏசாயா பதினாலாம் அதிகாரத்தில் பதிமூணு பதினாலு வசனங்களில் பாருங்கள். அவன் எப்படி இருந்தான், என்ன பேசினானா, நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனங்களை உயர்த்துவேன், வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன், நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களிலே ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் அப்படின்னு இருதயத்திலே சொல்லி கொண்டானா. அங்கே தான் பாவம் ஆரம்பிக்குது. இருதயத்தில் இருதயத்தில் இப்படி ஒரு எண்ணம், நான் நான் நானே, நான் வானத்தில் ஏறுவேன், நான் நட்சத்திரங்களுக்கு மேலாக சிங்காசனத்தை உயர்த்துவேன், நான் அங்கே பர்வதத்தில் வீற்றிருப்பேன், நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதத்தில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன், அதான் கடவுளுக்கு ஈக்குவல் ஆகிடுவேன் நான் அப்படிங்கிற ஒரு பேச்சு. என்ன ஒரு எண்ணம் பாருங்க. ஐ ஐ ஐ, இந்த ஐ அஞ்சு தடவை வருது இங்கிலீஷில் வாசித்து பார்த்தீங்கன்னா. ஐ ஐ ஐ ஐ. செய்ய முடிஞ்சதா? செய்ய முடியல. பெரிய தோல்வியில் முடிஞ்சது பாருங்க. அங்கே போய் ஏறுவேன் ஏறுவேன்ட்டு கடைசியில் கீழே தள்ளி விட்டாச்சு. அவன் போகிறதுக்கு இடம் இல்லாமல் அலைஞ்சிட்டு இருக்கிறான். பிசாசை விரட்டினா பன்னிகளுக்குள்ளாவது போயிடுறோம் நாங்கள். ஏன்னா இடம் இல்லை, போ எங்கே போகிறது, வீடு இல்லாத ஜென்மங்கள் அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ பேச்சு தான் நான் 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 பேசுகிறது. அந்த ஒரு எண்ணத்தை, அப்படிப்பட்ட ஒரு இருதயத்தை மனுஷர்களுக்குள்ளே பாவம் உண்டாக்குகிறது பாருங்க. பாவத்தினுடைய உருவம் அதுதான். நான் நான் நான். எங்கே நீங்கள் அதை பார்க்குறீங்களோ அங்கே வந்து நீங்கள் வந்து அந்த பிசாசின் பாவ குணத்தை பார்க்கிறீர்கள். நான் என்கிற அந்த தற்பெருமை பாவத்தின் உருவமாய் இருக்கிறது. அது வந்து வெற்றியில் கொண்டு போய் நடத்தவே நடத்தாது. பிசாசு எப்படி தான் சொன்னதை நிறைவேற்ற முடியலையோ தனக்கே, உங்களுக்கு எப்படி நிறைவேற்றுவான், மற்றவர்களுக்கு எப்படி அதை செஞ்சு கொடுப்பான்? முடியாது. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். அவர் சொல்றார் இங்கே பன்னெண்டாம் அதிகாரத்தில், தேவன் நான் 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 என்றார். ஏழு முறை வருது அந்த நான். I will I will I வில்னு வருது. ஆங்கில வேதத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி I will I வில்னு வருது. நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ, I will show you அப்படின்றார். நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் பேரை நான் பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏழாம் வசனத்தில் உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை நான் கொடுப்பேன், நான் கொடுப்பேன், I will give. ஏழு தடவை சொல்கிறார் நான் நான். இவர் நான் வேற, ஏன்னா இவர் கர்த்தர், இவர் சொன்ன நானெல்லாம் நிச்சயமாக நிறைவேற்ற முடியும். இவர் சொல்கிற இந்த நானில் முக்கியமான ஒரு காரியம் என்னன்னா, இது வந்து அன்கண்டிஷனல் லவ் அண்ட் ஃபேவர். அன்கண்டிஷனல்னா நிபந்தனையற்ற ஒரு காரியமாக இருக்கிறது. பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல என்ன சொல்கிறாரு? நான் உனக்கு போக வேண்டிய தேசத்தை உனக்கு காண்பிப்பேன்றார். அவர் காண்பிப்பேன்றார். சரி, அந்த தேசத்தை இவனுக்காக அவர் வச்சிருக்காரு, இவர் கொண்டு போய் காமிக்கிறேன்றாரு. அவன் ஒன்றும் கேட்கல, அவன் தேசத்தை நாடலை, கேட்கல, ஒன்றும் பண்ணல. இவர் சொல்கிறார் நான் காண்பிக்கிறேன் அப்படின்றாரு. இவர் அவனுக்காக திட்டமிட்டு வச்சிருக்கிறார். ரெண்டாவது பாருங்க, I will make you a great nation. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி. இவன் கேட்டானா? இல்லை. சிலரை கேட்டிங்கன்னா இவனை பெரிய ஜாதி ஆக்கலாமான்னு கேட்டால் அவங்க சொல்லிப்பான், ஐயோ இவன் தகுதி இல்லாத ஆளுங்க, இவனை பற்றி உங்களுக்கு தெரியாது, இவனை போய் பெரிய ஜாதி ஆக்குவேன்றீங்க, இவன் எப்படி பெரிய ஜாதி? ஒன்று, இவனுக்கு ஆறு எழுபத்தஞ்சி வயசு ஆயிடுச்சு, மனைவிக்கு அறுபத்தஞ்சி வயசு, இன்னும் பிள்ளை இல்லை. இந்த பிள்ளை இல்லாதவனை கொண்டு போய் எங்கேருந்து பெரிய ஜாதி ஆக்கி? இவர் பெரிய ஜாதி எங்கேருந்து வரும்? இவனை போய் பெரிய ஜாதி ஆகணும், முதல்ல இவன் இவனுக்கு முடியாதுங்க, இவனுக்கு ஆகாது, வேலை ஆகாது அப்படின்றவாங்க. இன்னும் சிலர் சொல்லுவாங்க, இவனை பற்றி இவனை பெரிய ஜாதி ஆக்கலாமான்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, ஏன் இவனே கூட சொல்லுவான், ஆண்டவரே நான் ஒரு வேளை அதுக்கு தகுதி இல்லாதவனாக இருந்தா என்ன பெரிய ஜாதி ஆக்குவேன்றார். எதன் அடிப்படையில் பெரிய ஜாதி ஆக்குவேன்றீர்? நான் என்ன பெரிய அரசனா, அரச குடும்பத்திலேருந்து வந்தவனா, என்ன போய் பெரிய ஜாதி ஆக்குவேன்றீரு? ஒருவேளை நான் உம்முடைய சித்தத்தை செய்யாமல் விரும்பாமல் தூரமாக போனேன்னா என்னை பெரிய ஜாதி ஆக்க முடியுமா நீர்? நான் தவறி போய், நான் வழி தப்பி போய், நான் என் வேறு வழியில் போயிட்டேன்னா என்னை அப்படி பெரிய ஜா சொல்கிறாரு, போக முடியாது. ஏன்னா நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன், நீ என்னை நம்பி வா, உன்னை என் கையில் ஒப்புவி, உன் வீக்னஸ் எனக்கு தெரியுமான்றார். உன் வீக்னஸ் எனக்கு தெரியும், நீ எப்படி எப்படிலாம் பயப்படுவே, எப்படி எப்படிலாம் போவே, எப்படி எப்படிலாம் மாறுவே, என்னெல்லாம் பண்ணுவே, எல்லாம் தெரியும் எனக்கு, உன் வீக் பாயிண்ட்ஸ் எல்லாம் தெரியும். தெரிஞ்சும் நான் சொல்கிறேன், நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன். அதுதான் அன்கண்டிஷனல் ப்ராமிஸ். உன்னை பெரிய ஜாதி ஆக்குகிறது உன்னை பொறுத்ததல்ல, உன்னுடைய பெரிய யோக்கியதையை பொறுத்ததல்ல, உன்னுடைய சாமர்த்தியத்தை பொறுத்ததல்ல, உன்னுடைய திறமையை பொறுத்ததல்ல, உன்னுடைய உண்மையை பொறுத்ததில்லை, உன்னுடைய பரிசுத்தத்தை பொறுத்ததில்லை, கிடையாது. உன் ஃபெயிலியர்லாம் எனக்கு தெரியும், நீ என்ன ஃபெயில் ஆவ, எப்படிலாம் கெட்டு போவேன்னு தெரியும் எனக்கு, என்னெல்லாம் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். எனக்கு அப்பெல்லாம் தெரியாமலாம் கர்த்தர் தேர்ந்தெடுத்தார், இருக்கிறதுலே பெஸ்ட் ஆளாக பார்த்து தேர்ந்தெடுத்தார், கிடையாது.
இவனும் இந்த பாவ உலகத்திலேருந்து வந்த மனுஷன் தானே, இந்த பாவம் உள்ள வேலை செஞ்சிட்டு தானே இருக்குது. கர்த்தர் சொல்கிறாரு, ஆனால் என்கிட்ட கிருபை இருக்குது, இந்த கிருபையை நான் கட்டவிழ்த்தேன் என்றால் உனக்குள்ள வேலை செய்கிற பாவத்தை அது மேற்கொண்டு உன்னை ஒரு உன்னதமான நிலை கொண்டு போகும். அதில் எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால் நான் சொல்கிறேன், நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன்றார். அவன் சொல்லியிருப்பான், ஆண்டவரே என் சந்ததி ஒரு வேளை தப்பாக போயிட்டா வேறு தேவர்களை தேடி போய் உம்மை மதிக்காமல் போய் உம்மை விட்டு தூரமாக போனால் போனாங்க, இப்படிலாம் போனாங்க. ஆனால் அவர் சொல்கிறார், உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன். எல்லாம் தெரியும் கர்த்தருக்கு, இவங்க போவாங்கன்னு தெரியும், கெடுவாங்கன்னு தெரியும், வழி தப்பி போவாங்கன்னு தெரியும், எல்லாம் பண்ணுவாங்கன்னு தெரியும். கர்த்தர் சொல்கிறாரு, இல்லை இல்லை நான் கங்கணம் கட்டுறேன், நான் பெரிய ஜாதி ஆக்குவேன். இதுதான் பாருங்கள் இந்த அன்கண்டிஷனல் கிரேஸ்ன்றது அற்புதமான. கர்த்தர் உங்களை ரட்சிக்கும் போது உங்களை அழைக்கிறார் பாருங்க. உங்கள் உள்ளத்தில் கதவை வந்து தட்டி நீங்கள் அதுக்கு திறந்து அவரை உள்ளே அனுமதிக்கும் போது நீங்கள் சொல்லலாம், ஐயோ நான் அதுக்கு தகுதி உள்ளவனா, கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பாரா, கர்த்தர் என்னை நடத்துவாரா, நான் தவறிடுவேன்னு, நான் ரொம்ப வீக்காச்சே, நான் வந்து பாவியாச்சே, ஐயோ நான் அவ்வளோ சரி கிடையாது, நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சரி. நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியில்லைன்னு அவர் தெரியாமல அவங்களை கூப்பிடுறாரு, தெரிஞ்சுதாங்க கூப்பிடுறாரு. அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டாக இருக்கார், அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் பவர்ஃபுல்லாக இருக்கிறாரு, அவரிடத்துல வல்லமை இருக்குது, அவரால் முடியும். அதனால தான் கூப்பிடுறாரு. உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கையினால அல்ல, அவருக்கு அவர் மேலே நம்பிக்கை இருக்குது, அவருடைய கிருபையின் மேலே நம்பிக்கை இருக்குது. இந்த ஆபிரகாமுடைய பிள்ளைகள் ஒரு நாள் பெரிய ஜாதியாகி தேசமாகி அவர்கள் மூலமாக ஒரு ரட்சகர் வந்து இந்த உலகத்தில் பிறந்து, இந்த உலகத்தில் வந்து பிறந்து அவரை ஏற்றுக்கொள்ள கூட மாட்டார்கள் இவர்கள் அப்படின்றது ஆண்டவருக்கு தெரியாதா? தமக்கு சொந்தமானவர்களிடத்தில் அவர் வந்தார், அவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. யோவான் சொல்லுகிறார், அவருக்கு சொந்தமானவர்களிடத்தில் வர்றாரு, அவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இவரை பற்றி போதிச்சு சொல்லி எல்லாம் பண்ணி கடைசியில் வர்றப்ப ஏற்றுக்கொள்ளல ஆளுங்க. தெரியாத கர்த்தருக்கு இப்படிலாம் பண்ணுவாங்கன்னு. சிலுவையில் அறைவாங்கதே ஆளுங்க யூதர்கள், இயேசுவை சிலுவையில் அறைவாங்க, ஆபிரகாம் சந்ததி அறையும் தெரியாதா? ஆண்டவருக்கு தெரியும். ஆனால் அதன் மத்தியிலும் ஆண்டவர் சொல்கிறாரு, இல்லை உன்னை பெரிய ஜாதி ஆக்கி காமிக்கிறேன் நான். வீக்னஸ் எல்லாம் தெரியும், பிரச்சனை எல்லாம் தெரியும், ஆனால் கடைசியில் கிருபை தான் வெல்லும். பாவம் பெருகும், ஆமாம் வேலை செய்து உள்ள அது பல காரியங்களை நடப்பிக்கும். ஆனால் அதையெல்லாம் திருப்பி என் பக்கமாக திருப்பி எனக்கு சாதகமாக திருப்பி என்னுடைய சித்தத்தையும் நோக்கத்தையும் நிறைவேற்ற என்னால் முடியும். பாவம் பெருகிற இடத்துல கிருபை மிகவும் அதிகமாய் பெருகிறது. ஆகவே கர்த்தர் அவனை பெரிய ஜாதி ஆக்குறது வந்து ஏதோ இவன் பெரிய யோகியன், இவன் பெரிய சாமர்த்தியசாலி, இவன் பெரிய அறிவாளிங்கிறதுனால அல்ல. இவனுடைய சாமர்த்தியமோ அறிவோ ஆற்றலோ அல்ல அதன் அடிப்படை. அந்த அடிப்படையில் அவனை பெரிய ஜாதி ஆக்கலை. அவருடைய அன்பு, அவருடைய கிருபையின் அடிப்படையில் அப்படியே சொல்கிறார். உபாகமம் ஏழு ஏழில் சொல்கிறார், நீங்கள் பெரிய திரட்சியான மக்கள் என்று சொல்லி கர்த்தர் உங்களை வந்து நேசித்து உங்களை தேர்ந்தெடுத்து கொள்ளவில்லை. நீங்கள் கொஞ்சம் ஜனமாக இருந்தீங்க, ஆனால் கர்த்தர் உங்களை அன்பு கூர்ந்தார் அப்படிங்கிறார். இந்த ஜாதியினருடைய கிரேட்னஸ் என்ன? இந்த இஸ்ரவேல் ஜனம் கர்த்தர் அவர்களை அன்பு கூர்ந்தார், அவர்களை ஆசீர்வதித்திருக்கிறார், அவர்கள் மூலமாக ரட்சகரை உலகத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். இதுதான் அவருடைய கிரேட்னஸ், இதுதான் அவர்களை பெரியவர்களாக்குது. இன்னொன்று சொல்கிறார் பாருங்க, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்றார். இந்த அன்கண்டிஷனல் நேச்சரை கவனிங்க. நான் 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 சொல்கிறார். அதாங்க, நான் பண்ணுவேன், நான் பண்ணுவேன், நான் பண்ணுவேன். எதுவுமே இவன் மேலே சார்ந்ததே கிடையாது. எதுவுமே இவனை சார்ந்து இல்லை. இவனுடைய திறமையோ இவனுடைய ஆற்றலோ இவனுடைய உண்மையோ இவனுடைய பரிசுத்தமோ அதை சார்ந்தது இல்லை. எல்லாம் கர்த்தரை சார்ந்து இருக்கிறது. நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்றாரு. இவனை ஆசீர்வதிக்கலாமா? இவன் வர்ற வழியிலேயே அவங்க அப்பனெல்லாம் கூட்டிகிட்டு வந்து எல்லாரையும் கூப்பிட்டு வந்து கடைசியில் வழியில் கொஞ்ச நாள் நின்று அவங்க அப்பா சாகிற வரைக்கும் அந்த ஊரில் இன்னொரு ஊரில் இருந்து இப்படியெல்லாம் தாமதப்படுத்தி வருவான்னு தெரியாத கர்த்தருக்கு தெரியும். அண்ணா சொல்கிறார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். பஞ்ச காலத்தில் எகிப்து தேசத்துக்கு ஓடி போய் அங்கே அந்த ராஜா கிட்ட பயந்து போய் கடைசியில் அவனுக்கே மனைவியாகும்படி தாரவாத்து இந்த மாதிரிலாம் குழப்புவான், இந்த மாதிரிலாம் ஒரு டேஞ்சரஸ் ஆள் இவன், கொஞ்சம் கூட ஒரு தைரியம் இல்லாத ஆளாக இருக்கிறான் அவன்னு கர்த்தருக்கு தெரியாதா? அந்த ராஜா அவளை எடுத்து மனைவி ஆக்கியிருந்தான்னா என்ன பண்ணுறது? கர்த்தர் சொல்கிறார், பயப்படாத, நான் பார்த்துக்கிறேன் வா, நான் இருக்கிறேன் வா, என் கிருபை உனக்கு போதுமானதாக இருக்கிறது, உன் வீக்னஸ்க்கெல்லாம் மேலே என் கிருபை வேலை செய்ய போகுது பாரு அப்படிங்கிறார். கர்த்தருக்கு தெரியாதா? ஆகாருங்கிற ஒரு அடிமை பெண்ணை எடுத்து மனைவி பேச்சை கேட்டு ஒரு குழந்தைய அது மூலமாக பெற்றுக்குவான். கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தை நம்பாமல் அவனுக்கு ஒரு பிள்ளையை தர முடியுன்றதை நம்பாமல் அடிமை பெண் மூலமாக ஒரு பிள்ளையை பெற்றுக்குவான்றது கர்த்தருக்கு தெரியாதா? நல்லா தெரியும் என்ன பண்ணுவான். கர்த்தருக்கு ஒன்றும் சர்ப்ரைஸ் கிடையாது அது. இப்படிப்பட்டவனை ஆசீர்வதிக்க போறீரா? கர்த்தர் சொல்கிறார், நான் ஆசீர்வதிப்பேன், நான் பண்ணுறேன் வா, எல்லாத்தையும் எனக்கு சரி பண்ண முடியும். என்னென்ன வீக்னஸ் இருக்குது, என்னென்ன பிரச்சனை இருக்குது, என்னென்ன பாவம் இருக்குது, எல்லாம் தெரியும் எனக்கு. பாவம் பெருகிற இடத்துல கிருபை மிகவும் அதிகமாக பெருக எனக்கு சரி பண்ண முடியுன்றார். இப்போ இந்த I will I will I வில்னு வர்றதை கவனிக்க வேணும் பாருங்க. அதில் என்ன விளங்குது? இந்த I will எல்லாம் மொத்தமாக கவனிச்சிங்கனாலே நான் உன் பேரை பெருமைப்படுத்துவேன் அப்படிங்கிறார். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், ஆசீர்வாதம் ஆக்குவேங்கிறார். இந்த நான் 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 அவர் சொல்கிறாரு. அதில் என்னன்னா, இந்த நானில் என்னன்னா, பிசாசுடைய நானில் வந்து பெருமை, மேட்டிமை, அது வர்றது வேலை ஆகாது. இவர் சொல்கிற நான் நான் நானில் என்ன தெரியுமா இருக்குது? தேவனுடைய கிருபை அதில் இருக்குது, அளவற்ற அன்பு அதில் இருக்குது, அன்கண்டிஷனல் லவ், நிபந்தனையற்ற அன்பு அதில் இருக்கிறது என்பதை கவனிக்க வேண்டும். ஏழு தடவை சொல்கிறார் நான் நான் நான். கிருபை என்ன செய்யுன்ற அறிவு வந்துருச்சுன்னா பாருங்க, கர்த்தரை துதிப்போம், ஆராதிப்போம், மகிழும் உள்ளம். கர்த்தருடைய கிருபையை உணர்ந்த உடனே உள்ளம் பொங்குது, ஆராதனை கிளம்புது, கர்த்தருக்காக சிறந்ததை செய்ய வேணுன்ற ஒரு எண்ணம் உண்டாகிறது. என்னை ரட்சித்த கர்த்தருக்கு, என்னை அன்பு கூர்ந்த கர்த்தருக்கு, என்னை ஆசீர்வதித்த கர்த்தருக்கு நான் எவ்வளவெல்லாம் செய்யணுமோ அவ்வளோ செய்ய விரும்புகிறேன், எப்படியெல்லாம் செய்யணுமோ செய்ய விரும்புகிறேன், அவருக்கு சிறந்ததை கொடுக்க விரும்புகிறேன் என்று உள்ளம் அங்கே கிளம்புகிறது பாருங்க. அதுதான் உண்மையான ஆராதனை, அதுதான் உண்மையான கிறிஸ்தவ ஜீவியம். கிறிஸ்தவ ஜீவியம் அப்படிதான் வரணும். கிறிஸ்தவ ஜீவியம் வந்து ஒரு செயற்கையானது இல்லை. பழைய ஏற்பாட்டு சட்டம் என்ன சொல்லியிருக்கிறது, புதிய ஏற்பாட்டு சட்டம், இதான் ஆவிக்குரிய ஜீவியம். இந்த ஞாயிற்றுக்கிழமை வாங்க இத்தனை சட்டத்தை சொல்கிறேன், அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வாங்க அத்தனை சட்டத்தை சொல்கிறேன், கிடையாதுங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை வாங்க கிருபையை காமிக்கிறேன், அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வாங்க இன்னும் கொஞ்சம் கிருபையை குறித்த வெளிப்பாட்டை காண்பிக்கிறேன். நான் கர்த்தருடைய கிருபை, நிபந்தனையற்ற அன்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை உங்களுக்கு காண்பிக்கிறேன். பாவம் பெறுகிற இடத்துல கிருபை இன்னும் அதிகமாய் பெறுகிறது என்பதை காண்பிக்கிறேன். அதுதான் கிறிஸ்தவ ஜீவியம். அதை காமிக்க காமிக்க உள்ளம் நன்றியால் பொங்கும். ஜனங்கள் கர்த்தருக்கு என்று தங்களை அர்ப்பணித்துக் கொள்வார்கள், அர்ப்பணித்து வாழுவார்கள். ஆபிரகாமுடைய கதையில் அந்த ஐ வில்ன்றது ரொம்ப முக்கியம். கர்த்தர் நான் செய்வேன், நான் செய்வேன், நான் செய்வேன்றார். உங்களுடைய வாழ்க்கையில் என் வாழ்க்கையில் அது பெரிய உதாரணமாக இருக்குது. முன் ஆபிரகாம் தான் நமக்கு முன் உதாரணம் நம்முடைய ரட்சிப்புக்கு, இந்த கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு. அப்படி தான் புதிய ஏற்பாட்டில் போதிக்கிறாங்க. பவுல் அப்படி தான் போதிக்கிறாரு. அவனுடைய ரட்சிப்பை வச்சு தான் நம்மளை போதிக்கிறாரு, நமக்கு எப்படி ரட்சிப்பு உண்டாகிறது என்று. அவனை தான் முன் உதாரணமாக வைக்கிறாங்க. அப்போ ஒன்றை சொல்ல விரும்புகிறேன் முடிவில், கர்த்தர் வந்து நம்ம அழைக்கும் போது, நம்ம அவரிடத்தில் அழைக்கும் போது, அவரை குறித்த வெளிப்பாட்டை நமக்கு தரும்போது, அவரைத்தான் நமக்கு வெளிப்படுத்தும் போது, நம்முடைய உள்ளத்தை அவருக்கு நேராக இழுக்கும் போது, அவர் அப்படி அழைக்கும் போது கூடவே உங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக நடத்த வேண்டிய அத்தனை கிருபையும் அது கூட தர்றாரு பாருங்க. உங்களை அழைச்சாருன்னா உங்களை பாதி வழியில் விட்டுற மாட்டார். உங்களை அழைச்சாருன்னா உங்களை தேவையை சந்திக்காம விட மாட்டார். உங்களை அழைச்சாருன்னா உங்களை கொண்டு தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றாமல் விட மாட்டார்.
உங்களை அழைச்சாருன்னா உங்களுடைய இம்பர்ஃபெக்ஷன்ஸ், உங்களுடைய பூரணமற்ற தன்மை எல்லாவற்றையும் கடந்து உங்களை பூரணமாக்கி பரிசுத்தமாக்கி உங்களை மாற்றி எல்லாத்தையும் பண்ணி பெரிய வெற்றிகரமான வாழ்க்கைக்குள்ள உங்களை நடத்தாமல் விட மாட்டார். உங்கள்கிட்ட லேக்கிங்காக இருக்கிறதெல்லாம், உங்கள்கிட்ட இல்லாததெல்லாம் தருவதுக்கு தானே அவர் கிருபை. என்னால் முடியாதுன்றப்ப தான் அவர் கிருபை. பவுல் சொல்கிறாரு, பிரச்சனையாக இருக்கின்றார் சொல்கிறார், என்னுடைய கிருபை உனக்கு போதும், உங்கள்கிட்ட இல்லாத நான் தர்றேன், உன்கிட்ட இல்லாத மேக்கப் பண்ணுறதுக்கு நான் தர்றேன்றாரு. இப்போ நான் சொல்லுகிறேன், இப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ள நுழைஞ்சிருக்கிறீங்களா? ஆண்டவருக்கு உங்களை அர்ப்பணிச்சிருக்கிறீங்களா? உங்களுடைய உள்ளத்தை அவருக்கு திறந்துருக்கிறீங்களா? எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம்னு யோசித்து பாருங்க. நான் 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 செய்வேன், நான் ஏறுவேன், நான் இறங்குவேன், நான் வெட்டி முறிப்பேன், அப்படி இருக்கிறோமா? இல்லை. என் கர்த்தர், அவருடைய சித்தம், அவருடைய நோக்கம், அவருடைய வார்த்தை, அவருடைய விருப்பம், அப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறோமா? இப்படி வாழ்கிறது தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் கர்த்தர் சொல்கிறார், நான் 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 செய்கிறேன், நான் செய்கிறேன், நான் செய்கிறேன், நான் செய்கிறேன். இது உன் பலத்தினால, உன்னுடைய ஞானத்தினால, உன்னுடைய ஆற்றல்னால, அதை நம்பி இல்லை. இது இது வந்து நான் உன்னை கொண்டு நடப்பிக்கிற காரியங்கள். உன்னுடைய தகுதி இல்லை இதில், உன்னுடைய பெரிய உன் பரிசுத்தம், நீ எவ்வளோ யோக்கியம், நீ எவ்வளோ, அது கிடையாது. நான் எவ்வளோ பெரியவருங்கிறத உன் மூலமாக வெளிப்படுத்துகிறேன். இதை அவர் நம் மூலமாக வெளிப்படுத்தி முடிக்கிறதுக்குள்ளே நம்மளே ஆளை மாறிடுவோம். இதுதான் கிருபை.